பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் கார்த்திக் சந்திரசேகர்கிட்ட கேட்குறாங்க, அந்த தெருக்கூத்து பார்க்க வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை என்னால் வர முடியாது, சக்திகிட்ட கேட்டு பார்த்தேன் அவன் வரலன்ட்டான், நான் என் ஃப்ரெண்டு கூட டின்னர் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சண்முகத்திட்டையும் கேட்குறாங்க, நானும் டின்னர் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சுந்தரங்கிட்டையும் கேட்டு பார்க்குறாங்க, என்னால் முடியாது, நைட்டு முழிச்சிருந்தா காலையில் ஒர்க் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. பொன்னி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா சக்தி ஆல்ரெடி முன்னாடி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. என்னடா சக்தி இந்த பக்கம் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் கேட்டதும், இல்லை எங்கள் அப்பா தான் இதுக்கு டெஃபினிஷன் கொடுத்தாங்க, இல்லை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சக்தி வந்து பெட்ஷீட்டு ஹாட் வாட்டர் எல்லாமே ரெடியாக கொண்டு வந்திருக்காங்க. கார்த்திக் வந்து நான் அந்த ஆர்டிஸ்ட்டை போய் எடுத்துகிட்டு வரேன் ஸ்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. தெருக்கூத்து ஆடுறவங்களையும் போய் ஸ்டில் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தெருக்கூத்து நடந்துட்டுருக்கு. சக்தி வந்து அங்கே ஆடுறவங்களை வந்து பொன்னியும் கார்த்திக் சக்தி மூணு பேரையும் வச்சு நினச்சி பார்த்துட்டு இருக்காரு. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.